குரு விஷ்ணு குரு சாஷா ஸ்ரீ குருவே நமக இந்த மந்திரத்தை கூறி வழிபடுவதால் நமது குருவிற்கு அறியாமல் செய்த பாவங்கள் அனைத்தையும் மன்னித்து நாம் அனைத்தேன் வெற்றியடைய பிரம்மா விஷ்ணு சிவன் என்கின்ற மும்மூர்த்திகளின் ஆதைகளும் நமக்கு கிடைக்கிறது அது மட்டுமல்லாமல் பிரம்மா விஷ்ணு சிவன் இவர்கள் குரு குரு ஆவார்கள் குருவின் அன்றாட நடவடிக்கைகள் சொற்கள் ஆகியவைகள் உண்மையை பிரதிபலிக்கும் அதாவது குணங்களையும் கடந்தவர் என்ற பொருள் அதனால் குரு பிரம்மா விஷ்ணு சிவன் முதலானோர்களுக்கு சமமாக குரு கருதப்படுகிறாரு குறிப்பாக ஒழுக்கத்தை மாணவர்களுக்கு சொல்லிக் கொடுப்பதால் அவர் பிரம்மாவாக கருதப்படுகிறார் மக மாணவர்களிடம் உள்ள நல்ல பழக்கங்களை பாதுகாப்பதால் அவர் விஷ்ணுவாக கருதப்படுகிறார் மாணவர்களில் உள்ள தீய குணங்களை அளிப்பதால் அவர் சிவனாக கருதப்படுகிறார் இந்த மூன்று பணிகளையும் செய்வதால் அவர் மும்மூர்த்திகளுக்கு சமமாக கருதப்படுகிறார் அப்படிப்பட்ட குரு பகவான் தற்போது அதிசார உச்ச பயிற்சி பெறுகிறார் இதன் காரணமாக ரிஷபராசனையர்களான உங்களுக்கு பணபலம் மண் வளம் அனைத்தும் நிறைந்து கிடைக்க கூடிய ஒரு தருணமாதான் இந்த குருபகவானுடைய பகவானுடைய உச்ச பெயர்ச்சி அமைஞ்சிருக்குது அந்த வகையில ரிஷபராசனியர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் எல்லாம் பொதுவாகவே கிடைக்க இருக்கு என்று பார்க்கும்போது குருபகவானை குரு பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு பொறுமையான நபர் சாந்த ஸ்வரூபமாக இருக்கக்கூடியவர் யார் எது செய்தாலும் கோபம் என்பது அவ்வளவு சீக்கிரம் இவர்களுக்கு வராது அதே போல குரு தெய்வ நம்பிக்கை இவர்களுக்கு இருக்கும் மரியாதையும் கடமை ஒழுக்கம் கட்டுப்பாடு இது எல்லாம் இவர்களிடம் நிறைந்திருக்கும் அதே போல பக்தி பண்பாடு எல்லாம் இருக்கக்கூடிய ஒரு நபராக தான் இந்த குரு உச்சம் பெறும்போது ரிஷபராசனையர்களுடைய பண்பாக இருக்கும் இது எல்லாம் என்று பார்க்கும்போது குரு தற்போது உச்சம் பெறுகிறார் எங்கு உச்சம் பெறுகிறார் என்று பார்க்கும்போது போது கடகராசியில் குரு உச்சம் பெறுகிறார் லக்னாதிபதியாக இருப்பது சிறப்பு இல்லை என்றாலும் கூட உங்கள் ராசிக்கு லக்னத்திற்கு உங்களுடைய ராசிக்கு இரண்டு ஐந்து ஒன்பது பதினொன்னு ஆகிய இடங்களுக்கு அதிபதியாக சிறப்பு என்று குரு பகவான் கடகராசியில் உச்சம் பெறுவதன் காரணமாக ரிஷபராசினியர்களான உங்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்படும் என்று பார்க்கும் உங்களுக்கு பெரும் பணம் கைகளில் புரளுங்க எவ்வளவு நாட்களாக ஏ செய்கிறோம் அதற்கான ஊதியம் கிடைக்கிறது என்று குடும்பத்தை கொண்டிருந்த உங்களுக்கு இந்த குருவினுடைய உச்சத்திற்கு பிறகு ஏதாவது ஒரு வகை உங்களுடைய கைகள்ல பணப்பழக்கம் என்பது கொண்டே இருக்குங்க உங்களுக்கு பணம் வருடங்களாக வராமல் இருந்திருக்கும் ஆனால் இந்த குரு பகவானுடைய உச்ச பயிற்சிக்கு பிறகு அந்த பணம் உங்களுக்கு தேடி வந்து அவர்களே கொடுக்கக்கூடிய ஒரு தருணம் என்றுதாங்க சொல்ல வேண்டும் அது இல்லாம தொழில் மற்றும் வியாபார கூட நல்ல ஒரு லாபம் கிடைக்க இருக்குதுங்க இதன் காரணமாக உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து அது மட்டுமில்லாமல் உங்களுடைய குடும்பத்தார்களுடைய தேவைகளையும் பூர்த்தி செய்து அவர்களை மகிழ்ச்சியில் ஆழ்த்தக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த குருபகவானுடைய பகவானுடைய உச்சம் ரிஷபராசனையர்களான உங்களுக்கு அமையிருக்கு அது மட்டுமில்லாம இவ்வளவு நாட்களாக வாடகை வீட்டிலேயே பிறந்து வாழ்ந்து வந்தவங்களுக்கு இனி சொந்தமாக இடம் வாங்குவது நிலம் வாங்குவது அல்லது ஏற்கனவே கட்டிய வீட்டில் குடிபெயர்வது இது மாதிரியான பல முன்னேற்றங்கள் உங்களுக்கு ஏற்பட இருக்குதுங்க ஒருவேளை இவற்றை கடன் வாங்கி வாங்க வேண்டும் என்ற நிலை இருந்தாலும் தயங்காமல் கடன் வாங்கி அந்த வீட்டையோ நிலத்தையோ கூடிய விரைவில் வாங்கி உங்களுடைய பெயருக்கு மாற்றம் செய்து உங்களுடைய சொந்த நிலமாகவோ வீடாகவோ மாற்றிக்கொள்வதற்கான வாய்ப்புகள் அமையிருக்கு இது உங்களுடைய சிறு வயது கனவு என்று கூட சொல்லலாங்க அப்படிப்பட்ட ஒரு கனவு ஆசை நிறைவேறும் தரும் என்றுதாங்க வேண்டும் பணம் இருந்தால் உறவுகள் இருக்க மாட்டார்கள் உறவுகள் இருந்தால் பணம் இருக்காது என்ற நிலை போகும் பணம் புகழ் பெயர் மண்வளம் பணவளம் ஆலம் அனைத்தும் நிறைந்திருக்க கூடிய ஒரு தருணமாகதான் இந்த குருவினுடைய உச்ச பயிற்சி அதாவது கடகராசியில் குரு சஞ்சரிக்க போகிற இத்தருணம் நண்பர்களும் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பாங்க இவ்வளவு நாட்களாக ஏதோ நண்பர்கள் என்ற பெயர் இருக்கிறோம் என்று உங்களுடன் இருந்தவர்கள் இந்த குரு பகவானுடைய உச்சத்திற்கு பிறகு உங்களுடைய நல்லது கெட்டது எல்லா விஷயங்களிலும் அவர்கள் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பாங்க அவர்களுடைய ஆலோசனைகள் அல்லது அவர்கள் நீங்கள் சொல்லும் இடத்தில் துணையாக வருவது என்பது மாதிரியான பல நிகழ்வுகளால் அவர்கள் உங்களுக்கு பற்று துணையாக இருந்து உங்களுக்கு நல்வழி காட்டக்கூடிய ஒரு நிலையில் அவர்கள் அமை இருக்காங்க இந்த நண்பர்கள் உங்களுக்கு பல முன்னேற்றங்களையும் ஏற்படுத்தி கொடுக்க இருக்காங்க அதே போல் நீங்கள் இவ்வளவு நாட்களாக வாழ்ந்த வாழ்க்கைக்கும் இனிவரும் காலங்களில் வாழ போகிற வாழ்க்கைக்கும் ஒருத்தருக்கு நீங்கள் உபதேசம் செய்யக்கூடிய அளவிற்கு உங்களுடைய வாழ்க்கை தரமே அதிகரிக்க இருக்கு ஒரு சிலர் ஆசிரியர்களாக மாறுவதற்கு வாய்ப்புகளும் இருக்குதுங்க இவ்வளவு நாட்களாக அரசாங்க ஆசிரியர் அதாவது அரசு பள்ளிகளிலோ அல்லது அரசு கல்லூரிகளிலோ ஆசிரியராக பணியாற்ற வேண்டும் என்ற விருப்பத்தில் உள்ள நீங்கள் அதற்கான தேர்வு எழுதிவிட்டு முடிவு கிடைக்காமல் காத்திருக்கும் உங்களுக்கு இந்த ஆசிரியர் பணி தேடி வந்து கிடைக்க இருக்குதுங்க உங்களுக்கு நல்ல ஒரு வெற்றியும் அமையருக்கு இருக்கு ஒரு சிலருக்கு ஆன்மீக நாட்டம் தற்போது நடைபெற்று வரும் தசாபுக்திகளின் அடிப்படையில் அதிகரிக்குதுங்க இவ்வளவு நாட்களாக நீங்கள் செல்ல வேண்டும் என்று இந்த கோவில்களுக்கு எளிதாக சென்று வரக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்க இருக்கு என்பதை கிரக நிலைகள் குறிப்பாக குரு பகவானுடைய நிலை உங்களுக்கு பொறுத்த பொறுத்தவரைக்கும் இனி பிரகாசமான முகம் உங்களுக்கு இருக்குங்க அதே போல நீதித்துறை நிதித்துறை அரசாங்க ரீதியான பல முன்னேற்றங்கள் உங்களுக்கு காத்திருக்குதுங்க அதாவது தொழில் ரீதியாகவோ உத்தியோக ரீதியாகவோ வியாபார ரீதியாகவோ அரசாங்கத்தினுடைய ஆதரவையும் நிதி நிறுவனங்களுடைய ஒத்துழைப்பு நாடி இருந்து உங்களுக்கு எளிதில் அவர்களுடைய ஒத்துழைப்பு கிடைத்து உங்களுடைய முன்னேற்றத்திற்கான வழிபிறக்கூடிய ஒரு தான் தருணமாதான் குரு பகவானுடைய அதாவது இல்லாதவர்களுக்கு உங்களால் இயன்ற உதவிகளை செய்யும் ஒரு சில மாணவர்களுக்கு உங்களால் இயன்ற கல்வி உதவி செய்ய உதவி தொகை கொடுப்பது அல்லது உதவி செய்வது குறிப்பா உணவில்லாதவர்களுக்கு உணவு அளிப்பது என பல நல்ல காரியங்களை செய்து புண்ணியங்களை நீங்கள் சேர்க்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த குருவினுடைய உச்சம் அமைகிறது இந்த செயல் உங்களுக்கு மட்டும் உங்களுடைய குலத்தையே தலைக்க வைக்கும் என்பது கிரக நிலைகள் உறுதியளிக்குது அளிக்குது இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் இவ்வளவு நாட்களாக இருக்கிறதா இல்லையா முதல் சொத்துன்னு இருக்கா இல்லையா என்று எதுவுமே தெரியாமல் இருந்து வந்த உங்களுக்கு உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பூர்வீக சொத்து அல்லது பூர்வீக சொத்தின் காரணமாக கிடைத்த பணம் உங்களுக்கு தேடி வந்து பல வருடம் பிறகு உங்களுடைய கைகள் கூடிய விரைவில் கிடைக்க இருக்குதுங்க நாட்களாக பூர்வீக சொத்து சம்பந்தமான வழக்குகள் நீடித்தாலும் கூட அந்த யாருக்கு உண்மையான உரிமை இருக்கிறதோ நிச்சயம் கிடைக்கும் என்பதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் எல்லா விதத்திலும் உங்களுக்கு முன்னேற்றமே நிறைந்திருக்கு என்பத கிரக நிலைகள் உறுதியளிக்குது குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் ஏதோ ஒரு விதத்தில் குழந்தைகளால் பல இன்னல்களை சந்தித்து வந்தவர்களுக்கு இந்த குருபகவானுடைய பகவானுடைய உச்சத்திற்கு பிறகு குழந்தைகளால் உங்களுக்கு புகழும் மரியாதையும் அந்தஸ்தும் உயர அவர்களின் படிப்பின் காரணமாகவோ அல்லது வெளிநாடு சென்று வேலை பார்ப்பதன் நிமித்தமாகவோ நல்ல ஒரு முன்னேற்றத்தை இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க அது மட்டுமில்லாம மற்றவர்களுக்கு மத்தியில் மரியாதையோடு நடப்பதன் காரணமாக யாருடைய பிள்ளை இவ்வளவு கண்ணியமாகவும் மரியாதையாகவும் நடந்து கொள்கிறார்கள் என்றும் வைத்தும் உங்களுக்கு பேரும் புகழும் கிடைக்க இருக்கு தொழில் மற்றும் வியாபாரத்தில் இருப்பவர்களுக்கு நல்ல ஒரு லாபம் கிடைக்க இருக்குதுங்க இத்தருணங்கள்ல ரிஷபராசனையர்களான உங்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது போது வீட்டிற்கு அருகாமையில் திருக்கோவிலுக்கு சென்று நெய் தீபம் ஏற்றி வைத்து வழிபடுங்க என்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்